அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு ரெண்டு கிராமத்தினுடைய மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஆஷா?
ம். இருநூறு பேருக்கான உணவு வந்து இரவு உணவு வந்து நாங்கள் வழங்க போகிறோம் அரவிந்த்.
அதான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த வார தொடர்ச்சியாக வார நாட்களுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருந்தோம் உங்களுக்கு.
ம். ம்.
அடுத்த வாரம் நான்கு நாட்களுக்கும் இந்த தம்பிமார் ஸ்டாஃப் எல்லாரோடையும் சேர்ந்து அதே மாதிரி ஆஷாட சமையல் உதவியோடு சேர்ந்து எல்லா விஷயங்களும் செய்ய போகிறோம்.
ம்.
ஸோ வாங்க நேராக போய் நாங்கள் பான் ஆர்டர் பண்ணணும். பான் வாங்குறன்றது இப்போ கிட்டத்தட்ட தங்கம் வாங்குற மாதிரி ஒரு கஷ்டமான நிலைமையில எல்லாருமே வந்து நிறைய பேர், அதாவது பிரேஸ் சேலங்கள், கச்சேரி, மற்ற இந்த அனர்த்த முகாமைத்துவ நிலையம், அவங்க இவங்க ஈஸி.
அதான். ம். ம். இலகுவாக தானே அரவிந்த் கொடுக்கலாம்.
ஏன்னா இரவு சாப்பாடு நிறைய பேர் கொடுக்கணும்ன்றதுக்கு அது கஷ்டமாக இருக்கும்.
அதான். ம்.
அதில் பான் தான் முக்கியமான உணவு. இப்போ நாங்களும் வந்து இன்றைக்கி இரவுக்கு வந்து பான் தான் கொடுக்க போகிறோம்.
அதான். பண் ம்.
ஸோ மிச்ச விஷயங்களை நாங்கள் போய் பார்ப்போம், எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம்னு சார்.
ம்.
தொடர்ந்து ஒரு நாளைக்கு நாளைக்கு இந்த வெள்ளம்லாம் ஓரளவுக்கு வடிஞ்சு மக்கள் வீடுகளுக்கு போகும் வரைக்கும் எங்களால் முடிஞ்ச நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்யலாம்னு இருக்கோம்.
அதான். ம். அதான்.
ஏன்னா உங்களால் தான் நாங்கள் ஸோ நாங்கள் உங்களுக்கு திருப்பி செய்கிறதுக்கு ஆசைப்படுறோம்.
ம்.
வாங்க வீடியோ பார்த்துருந்தோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா காலைல பன்னெண்டு மணி, இப்போ பன்னெண்டு மணிக்கே பானெல்லாம் எடுத்துட்டோம். என்னென்னு சொன்னால் இப்போ பானுக்கு வந்து பெரிய தட்டுப்பாடு இருக்குது, அதால் ஃபுல்லாக எடுத்தாச்சு. தம்பி இதில் எடுங்க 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 குயிக்காடுங்க எடுங்க குயிக்காடுங்க சாமான் இல்லாட்டி இதை பிடிங்க, நான் எடுக்கிறேன் பிடிங்க. உங்களுக்கு என்ன வெக்கப்படுறீங்க? வீடியோக்குள்ள வர வெக்கப்பட்டா? இல்லை இல்லை, அவர் அவர் உங்களை இல்லை, அவர் நம்மடால் சாமி வெக்கப்படுற. எங்களை எடுக்கணும், உங்களை எடுக்கிறல, எங்களை எடுத்தா சரி. பான் அடுக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குன்னா தம்பி. இப்போ பான் வாங்குறன்றது கிட்டத்தட்ட தங்கம் வாங்குற மாதிரியா? உண்மையாக தான் சொல்கிறேன். எந்த பேக்கர்லையும் பானே இல்லை. இப்போ நிவாரணம் கொடுக்குறதுக்கு எல்லாரும் இதில் வாங்குறாங்க, டிஎஸ் ஆஃபீஸால் வாங்குறாங்க தானே. அதால் அது பெரிய ஒரு சிக்கல் தான். இதில் ஸ்பெஷலும் இருக்குது, நார்மல் பான் இருக்கான். அவர் எல்லாத்தையும் ஒரே வேலை தான் இருந்தார். ஸ்ரீ பேக்கரி மாமாவுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொன்னால் கேட்டோடனே வந்து இல்லைன்னு சொல்லாமல் ஒரு மாதிரி அரேஞ்ச் பண்ணி தந்தவர். அவருக்கு தான் நன்றி சொல்லணும் எங்களுக்கு. இப்போ தம்பி இந்த எங்கே போகுதுன்னு சொல்லுவோம், கொஞ்சம் இதாக சொல்லுவோம். உடனே சொன்னால் சஸ்பென்ஸ் இல்லை போயிடும் எங்களுக்கு. உங்களோட ஏரியாவுக்கு நாளை போனால் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னண்டு வானம் போயில அதில் போய் போகலாம் தானே, மடுவுக்கு அதில் போய் போகலாங்களே இப்போ போகலாம் என்ன? ரைட். அடுத்தது ஜாம். இது சின்ன ஆக்களுக்காக ஜாமும் வாங்கியிருக்கோம். பான் ஒரு நூறு ரூபாத்தல் பானும் ஜாமும் வாங்கியிருக்கோம். இனி சமைக்கிற பருப்பு கறி வேலை நடக்குது வீட்டை, அதை கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதான் முதலாவதாக நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் அன்றைக்கு ஏற்கனவே செஞ்சிருந்தாலும் கூட இப்போ நாங்கள் செய்ய போகிறோம் இன்றைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுலேருந்து தொடர்ந்து எத்தனை நாளைக்கு எங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே சாப்பாடு கிடைக்காத நிறைய கிராமங்கள் இருக்குது. அந்தந்த கிராமங்களுக்கு எங்களோட பொடியங்கிற சப்போர்ட், அதாவது எங்களோட எங்களோட வேலை செய்கிற பொடியங்க, எங்களோட கம்பெனி ஸ்டாஃப், இவங்க எல்லாருமே சேர்ந்து இனி வார தொடர்ந்து வர நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு காலையில் கொஞ்சம் வேலையும் பார்த்துட்டு பின்னேரத்தில் இந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்றது தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்ன தம்பி தொடர்ந்து செய்வோம் என்ன? ஆ ஏழுமான அளவுக்கு செய்வோம், அதான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம் இருக்கும். ஸோ இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கு முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போக போகிறோம் வந்து முருகன் தாண்டி ஒரு ஊருக்கு போகிறோம். அங்கே இவ்வளோ நாள் நேற்று வரைக்கும் தண்ணி போக இயலாது, இன்றைக்கு போகலாம்னு சொன்னாங்க. நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட இன்றைக்கு இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம் என்ன? ரைட்.
நீங்கள் வாரீங்களா? ஸோ ரைட், ஓகே ரைட். ஆசா வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த ஒரு நாலஞ்சு நாளைக்கு உங்களோட உதவி தேவை எனக்கு, சமையல் உதவி.
ம் கட்டாயம்.
சரிதானே? நீங்கள் அந்த பருப்பு கறியோ கிழங்கு கறியோ சோயா மீட் கறியோ வைக்க போகிறாள் நீங்கள் தான், சரிதானே?
ம் சரி சரி, அது பிரச்சனை இல்லை.
ரைட். நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
காலையில் நாங்கள் போய் பால்லாம் எடுத்து வச்சுட்டோம் சார். ஸ்டோரில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ அப்படியா?
இப்போ பருப்பு கறிக்குரிய வேலையெல்லாம் ஆஷா ரெடி பண்ணியிருக்கேன் சார்.
ம் அதான்.
இதில் பாருங்க, இங்கால கிழங்கு, வெங்காயங்கள், அதே மாதிரி அங்கால இது என்ன சொல்கிறா சார், தூள் சாமான்கள்லாம் இருக்குது.
ம் தூள், கறித்தூள்.
இதில் என்ன இருக்குது?
ம் இது பருப்பு இப்போ தான் அவிய வச்சுக்கலாம்.
பருப்பு வச்சுட்டிங்களா?
ஆ இந்தா.
ஆ, பருப்பு போட்டாச்சு.
ம்
இரவு நாங்கள் கொடுக்க போகிற இருநூறு பேருக்குரிய சாப்பாடு இன்றைக்கு ஒரு இருநூறு பேருக்குரிய சாப்பாடு தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
ஆ
ஸோ அந்த வேலைகள் எல்லாத்துக்கும் தான் இப்போ ஆஷா வந்து சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கா.
ம்
ஸோ கறியெல்லாம் செஞ்ச பிறகு காட்டுறேன்.
ம்
அப்படியே இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். தம்பிமார் ஸ்டோரில் நிற்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து பேக் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து வாகனத்தில் கொண்டே அவங்களுக்கு கொடுக்குறதான் வேலை.
ம்
ரெண்டு இடத்துக்கு கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. கொண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணவட்டுவானில் இருக்க டெக்னிக்கல் காலேஜில் ஒரு நூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி மிச்சம் எண்பது பேர் வந்தாசா அங்கால கட்டிடமன் கட்டிடமன் தாண்டி அங்கால போகிறாங்க.
ம் கட்டையிடாம.
ஸோ ரெண்டு கிராமத்துக்கு கொடுக்குறது தான் இன்றைக்கு இது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இதை செய்யலாம்னு.
ம் ம் இதை வந்து வீடியோ பதிவு செஞ்சு போடுறதுக்குரிய முக்கிய காரணம் வந்து இதை வந்து என்ன ரவி சொல்லுங்கள் நீங்களே.
இது வந்து நாங்கள் செய்கிறது வந்து இன்னும் ரெண்டு பேரை செய்ய வைக்கணும் உண்டு.
ம் ம்
நாங்கள் கொடுக்க போகிற யாரும் போதே நாங்கள் காட்டணும்னு நோக்கம் இல்லை.
அதான்.
நாங்கள் உங்களால் தான் இந்த இடத்துல இருக்கிறோம். ஸோ அதனால் நாங்கள் உழைக்கிறதுல கட்டாயமாக உங்களுக்கு திரும்பி கொடுக்கணும்ன்றதான் எங்களோட நோக்கம்.
ம் ம் நோக்கம்.
அது ஒரு கட்டாயமாக இருக்க வேண்டிய விஷயம்.
ஏன் ம்
எங்களை பார்த்தா கட்டாயம் எடா இவன் செய்கிறான் நம்மளும் செய்யலாம்னு சொல்லி யாராவது கோவத்திலேயாவது செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
செய்யணும். ம் <laughs>
அதன் மூலமாக யாராவது பயனடையட்டும் அப்படின்றது தான். சரி,
ம் நிறைய பேருக்கு வந்து சாப்பாடுகளே கிடைக்காம இருக்குது.
இருக்கிறாங்க.
அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவி தான்.
இது சின்ன உதவி தான், நாங்கள் பெருசாக செய்கிறோம் அப்படிலாம் இல்லை.
ம் சின்ன ம்
இது சின்ன சின்ன உதவிகள் எங்களால் முடிஞ்சது. எங்களுக்கு இது பெரிய உதவி அப்படின்றதால நாங்கள் செஞ்சு விட போகிறோம். என்ன சார்?
சரி, அதான் அதான்.
ரைட். தொடர்ந்து கறியெல்லாம் செஞ்சு முடிய நாங்கள் இங்கேருந்து கொண்டு போகிற விஷயங்களை பார்ப்போம் சார்.
பாப்
நன்றியா சார்.
நன்றியெல்லாம் வேணாம். நம்மட சனம் இவ்வளோ கஷ்டப்படுறது நான் உங்களோட நேராக வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு நம்மளும் இப்படி செஞ்சு கொடுக்காம இருந்தா அது மன ஆ கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆ சரி, நம்மளே நம்மளை விட எப்படி இருக்குன்னு சொன்னால் அதை விட எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா இருந்திருப்பாங்க. சரி,
வீட்டுகளை போக இல்லாதே போனால் தானே சமைச்செல்லாம் சாப்பிட்லாம்.
சாப்பிடுவாங்க.
முடி முடிஞ்ச அளவுக்கு யாராவது இப்படி சாப்பாடுகள் கொண்டு போய் கொடுங்க என்ன அரவிந்த்.
கொடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக உதவியாக இருக்கும்.
ம் அதான்.
என்ன?
ஓ ஓகே ஓகே.
சரி, கதியா சமைங்க, நேரம் போது கொண்டு போனாங்க.
ம் தேசிய உணவு தான்.
என்ன இப்போ தேசிய உணவு தான் இன்றைக்கு சாப்பாடாக கொடுக்குறோம். என்ன பானும் பருப்பு கறியும்.
கிழங்கும் பருப்பும் பருப்புக்குள்ளே கொஞ்சம் கிழங்கும் போட்டு சேர்த்து வைப்போம்.
இதான் எனக்கு ஹாஸ்டலில் இருக்கும்போதுலேருந்தே ஆசை.
ஆ ஆ
நாங்கள் இதான் கூடுதலாக சாப்பிட்றது. பானும் பருப்பு கறியும் தான் தருவாங்க நமக்கு.
அப்படியா?
ஆனால் இந்த நேரத்தில் இதான் வந்து ஈஸியாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடு.
ஈஸியான சாப்பாடு அதான். இது பிரச்சனை இல்லை தானே. நல்லா கொஞ்சம் அவியட்டுக்கும்.
அது சரி, ரைட் அக்கா. சரி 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 அக்கா, சரி அக்கா. ஹலோ ஆசா, என்ன பருப்பு ரெடியா?
ஓ பருப்பு.
டைம் ஆகுது டைம் ஆகுது.
ம்
கிழங்கெல்லாம் அமைஞ்சிட்டு தானே?
ம்
ரைட். ஓகே. ஆசோவின் பருப்பு கறி ஆரம்பம். என்ன எவ்வளோ சார்?
ஒரு பத்து நிமிஷம்.
ரைட், ஓகே, குயிக்காக முடிங்க.
கறி ரெடி. டேஸ்ட்டாக இருந்து உள்ளோணுமா?
சாப்பிட்டு பார்த்து போங்களேன்.
அது
நான் என்னடா இதுக்குள்ள விட்டு எடுக்கிறேன் கவுண்ட்
சார் ரெண்டு தம்பிமார் வந்திருக்காங்க. நம்மளோட தம்பிமார் தான். அது ஒரு கிளாஸ்மேட் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். அவங்களா வந்து தான் ஜாயின் ஆகிட்டாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். பொது விஷயம்னு சொன்னால் அவங்க அவங்களா விரும்பி வந்துருவாங்க. அவங்களாம் அங்கே நிற்கிறாங்களா தம்பி? ஆ தம்பி, அதில் அந்த ஆணி இருக்கு, கவனமாக இரு. வேறு எதாவது சுற்றி விட்டுருங்க.
இதுல வச்சுட்டு
கீழே வச்சுட்டு தூக்குங்க. இதுக்கு மேலே தான் வைக்கணும் தம்பி. அதாவது பாரமான சாமான் என்ன வைப்போம்?
இல்ல இல்ல ஓகே.
மூளைக்கு வச்சுட்டா சரியா?
இல்ல இது இப்படி இந்த பக்கத்துல இருக்கட்டும்.
இந்த பக்கம் இருக்கணும், முன்னுக்கு இருக்கணும் தம்பி.
குடும்பம் மட்டும் பாக்குறீங்களா
ஓ, குலுங்கி சரி பிரேக் அடிக்கணும் அப்படியே இருக்குமான்னு பார்க்குறேன்.
தம்பி? இவன் யாரு நண்பா? இது போர்டை தள்ளி கூட முன்னுக்கு வச்சு.
தம்பியா?
இல்ல போர்டை இங்கே தள்ளி இருக்கு.
தம்பி நடக்குண்டு
இது
தொங்கலை தள்ளி விட்டா சரி.
உங்களுக்கு தள்ளி
வரணுமா? என் மேலே கவனமாக இருங்க.
வரையா? இல்ல இல்ல நான்
மச்சான் கொஞ்சம் நடுவில் வச்சு இது உள்ள ஊத்திட்டுலாம் போகணும் போகும்போது. சரி,
ஆ இப்படி இருந்தா சரி என்ன?
அப்போ இங்கேருந்து அங்கே போகும்போது கொஞ்சம் மெதுவாக போங்க தம்பி.
அங்கால இங்கால.
ஆ ரைட் ஓகே.
சரிதானே? அங்கேருந்து போனால் சரி தானே? அப்போ சரி, நீ போயிடலாம். நான் பின்னுக்கு ஓடியாரேன்.
கரண்டி இல்ல சொப்பின் வாங்கிட்டு நான் வேண்டிட்டு வரீங்களா?
ஷாப்பிங்லாம் வாங்கிடலாம் தம்பி. கரண்டி வேறு என்ன வேணும்? ஓகே, நான் வாங்கிட்டு வரேன்.
மறந்துட்டேன்.
அரை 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 கிலோ புரிய பேக் தானே?
ஓ அரை கிலோ பேக்கும் மற்ற பான் போடுற பேக்கும்.
ரைட், ஓகே. பான் போடுற பேக்.
நான் பானெல்லாம் எப்படி ஏத்துறேன் உங்களுக்கு?
ஓ, அந்த பக்கத்துக்கு ஏற்றுங்க. ரைட், ஓகே. நான் கொஞ்சம் பிஸியாக போயிட்டு அந்த டைமில் தம்பியாக்கள் ரெண்டு பேர் புதுசாக வந்தாங்க. தம்பி சுதனும் திசாந்தும் வந்திருக்கிறாங்க. சதோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் தான். தாங்களாகவே பார்த்துட்டு சதோட கால் பண்ணி காய்ச்சிட்டு தான் வந்திருக்காங்க போல இருக்குது. மற்ற என்னென்னு சொன்னால், நாங்கள் கொண்டு போகிற இடத்துல ரெண்டு இடத்துக்கு கொடுக்கணும் அப்படின்றதால பானை வந்து நாங்கள் ரெண்டு குரூப்புக்கு வெட்டுறோம். அதாவது ஒரு இடத்துல நூற்றி இருபது பேர் கொடுக்கணும், இன்னொரு இடத்துல எண்பது பேர் கொடுக்கணும். ஸோ பருப்பு கறி ஆல்ரெடி உள்ள ரெடியாக ஏற்றி வச்சிருக்காங்க. அதுக்குள்ளே வச்சு தான் கட்ட போகிறாங்க பார்சல். ஸோ இங்கே வச்சு நாங்கள் பானை மட்டும் வெட்டி போட்டு பேக் பண்ணி கொண்டு போனோம்னா சரி. அதான் இப்போதைக்கு வேலை. இப்போ நாங்கள் ஆறு பேராக ஸ்டார்ட் பண்ணி இப்போ எட்டு பேர் அன்றைக்குது. இன்னும் நிறைய பேர் வரணும். இந்த விஷயம் இந்த ஒரு கிழமைக்கு முடிஞ்ச அளவுக்கு சரியான முறையில் நாங்கள் செஞ்சு கொண்டு போகணுன்றது தான் ஆசை. தொடர்ந்து பார்ப்போம், போவோம். அந்த பொடியல் ஃபயராக தான் இருக்கிறாங்க வேலை இல்லையா? ஆரம்பிக்கும் போது ஒரு பயமாக தான் இருந்தது, எல்லாம் சரியாக செய்வோமா சரியாக போகுமாண்டு. ஆனால் இப்போ சரியான நல்லா போயின்னு இருக்கு வேலையெல்லாம்.
சரி ஓகே. இப்போ கறியை பேக் பண்ண சரியா தம்பி? கறியை பேக் பண்ணிகிட்டே போகுமா தம்பி? இங்கேருந்து எப்படி செய்வோம்?
சூடு
அங்கே போய் தான் பேக் பண்ணணும். ஓகே, அப்போ கொண்டு போவோமா சாமான் ஷாப்பிங் ஏற்றினா சரியா?
ஏன்னா பொலித்தீனுக்கு ஹீட்டுக்கு தான் போயிடும்.
ஆ ரைட் ஓகே. சரி தம்பி, அங்கே போயிட்டு பேக் பண்ணுவேண்ணே, சூடாக இருக்கேண்ணே. இது அந்த பேக்கையும் காட்டுங்க ஜேக்கா. ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிடோ சூப்பர் மார்க்கெட்டால் தந்த சாமான் தான். இந்த ஒரு ஆறு இது அங்கே ஒரு ஆறு சின்ன பிள்ளைகள் இருக்காங்க அந்த போகிற இடத்துல, அவங்களுக்கு இந்த நூடுல்ஸை கொடுத்துருவோமா? இது அவங்க தான் நாங்கள் சாமானை தந்திருந்தாங்க. நன்றி. ரைட், நாங்கள் மண்ணாலேருந்து விளக்கிட்டோம். முதலாவது பயணம் பொடியங்களோட சேர்ந்து போகிறது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. நான் போன வருஷம் எல்லாம் ஃபுல்லாகவே நானும் ஆஷா வந்து தனியாக போய் எல்லாமே கொடுத்து செஞ்சதெல்லாம் இந்த நேரம் ஒரு நாலஞ்சு பேர் கூட வந்து செய்கிறன்றது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. தொடர்ந்து என்னென்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் செய்வோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நாங்கள் டபுள் ஏ ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கிற நிலையம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச பொருட்களை கொண்டு அங்கே கொடுங்க. ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளே சேர்க்கப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பொதிகளாக ஆக்கி அதை எந்தெந்த கிராமங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த இடங்களுக்கு கொடுக்குறது தான் வந்து நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். அது வந்து டிஎஸ் ஆஃபீஸ் அதே மாதிரி கச்சேரி அவங்களோட கதைச்சு என்ன செய்யலாம் அப்படின்றத அடிப்படையில் கொடுப்போம். அடுத்த வாரம் ரெண்டு மூணு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் காலை இரவு உணவுகள் கொடுக்கக்கூடிய கிராமங்களுக்கு தேவைப்படுற இடங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதான் வந்து திட்டமாக இருக்குது. ஸோ வாங்க தொடர்ந்து போவோம். நாங்கள் இப்போ மன்னார் டவுன்லேருந்து வெளிக்கிட்டோம், போய்கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் நேராக போக போகிறோம், பண்ணவட்டுவானுக்கு போகிறோம். பண்ணவட்டுவானில் இருக்கிற டெக்னிக்கல் காலேஜில் வந்து நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போய் கொடுக்க தான் போய் கொண்டிருக்கோம் இப்போ. சரி வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்க ஒரு விளையாட்டுகளை, வேலை வேலை செய்ய கறி கட்டி கொண்டிருக்காங்க. வாகனம் ஓட ஓட விளையாட்டை பாருங்க. தம்பி கறி சொப்பின் பேக்கெல்லாம் கொட்டணுமா? ஆ வெளியே போட்டுறாங்க. சரி சரி, வேலை நடக்குது பொடியங்கட. உண்மையா இந்த நேரங்களில் இப்படி வந்து உதவி செய்கிறது தான் பெரிய விஷயம் உண்மையாக. நன்றி, இவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட சாமி ஒரு ஆள் வாரார். அவரும் எங்களோட எங்களோட வேலை செய்கிறார், எங்களோட ஒரு கம்பெனியில் முக்கியமான ஒருத்தர். ஆ வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. இப்போ நாங்கள் வந்த இடம் இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூற்றி இருபது குடும்பம், நூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்காங்க. இங்கே தான் நைட் சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த நிற்கிறாங்க பாருங்க, வாகனங்கள்லாம் கொண்டு வந்து போட்டு நிற்கிறாங்க. இன்னும் வாங்க இன்னும் வாங்க இன்னும் வாங்க இன்னும் வாங்க, போங்க போங்க, மற்ற போங்க. அங்கேயும் கொடுக்க தானே ஒன்று என்ன? அதில் அந்த அந்த துண்டுக்கே போடுங்க. பாய், எவ்வளோ எடுங்க அம்மி. அம்மி எப்படி வேணும்? என்ன மாதிரி பிரிச்சு நீங்கள் நீங்கள் பிரிக்கிறீங்களா? அப்போ அக்கா நீங்கள் பிரிச்சு கொடுங்க என்ன? நீங்கள் கொடுங்க. ரைட் ஓகே, கொடுத்துருவோம். கொண்டா வாங்க. நூற்றி இருபது நூற்றி இருபது பேருக்கு இருக்கா அதில்? நீங்கள் மிச்சத்தை நீங்கள் பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க அக்கா.
அரவிந்த், இதை கொடுத்துட்டு அப்புறம் வந்து எடுப்போமா?
க இல்லை, கறி கறியை கொடுத்துட்டு கறியை கொடுத்துட்டு அவங்க ஊற்றி வைப்பாங்க, வரும்போது எடுத்துட்டு போனால் சரி நம்ம.
வேற வச்சிருக்காங்களா தட்டி?
சரியா? ஆ இது இதா ஓ இதெல்லாம் இதெல்லாம் தான் தம்பி.
ஓ இல்லை இல்லை,
என்ன கொடுங்க கொடுங்க கொடுங்க. நான் எல்லாம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
உன்னோட வைப்போமா?
என்னோட
காணுமா? சரி, மற்ற அந்த கறியை இழுத்து விடுவோம். கொஞ்சம் கறி தான் கவனம் அப்படிங்க.
ஓகே.
கறிலாம் விஷயம் இருக்குது.
கரண்டி இருக்கா அவங்ககிட்ட?
கரண்டியெல்லாம் இருக்கு அவங்கள்ட்ட. தம்பி கரண்டியெல்லாம் இருக்கு தானே தம்பி? மாற்றி ஊற்றி கொள்வீங்க.
கரண்டி கரண்டி.
இப்போ ஊற்றி வைங்க, நான் போயிட்டு அங்கே போயிட்டு வார நேரம் வந்து வாங்கிட்டு போகிறோம். சரியா? சரி தம்பி போயிட்டு வரமா. அக்கா போயிட்டு வரேன். Thanks. Okay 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 அக்கா இதில் நூடுல்ஸ் இருக்குது. அந்த சின்ன ஆக்கள் ஒரு ஆறு பேர் இருக்குன்னு சொன்னாங்க, அவங்களை பிரித்து கொடுத்துருவோம். அவங்க சின்ன ஆக்களுக்காக மட்டும் கொடுத்துருவோம் அக்கா. சரி, இங்கே வேறு கடும் மேலே இருட்டி தான் போயிட்டு.